தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வைத்தி சாந்தி என்ற தம்பதி வாழ்ந்து வராங்க. அவங்களுக்கு விக்னேஷ்ன்ற குட்டி பையன் இருக்கான். ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்க. அடிக்கடி தன்னோட விவசாயம் பண்ணுற நிலத்துக்கு தன்னோட மகனையும் கூட்டிட்டு போவார் வைத்தி. ரெண்டு பேருக்குமே தன்னோட மகன் மேலே அளவு கடந்த பாசம். பையனும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பெரியவனாகிறான். விக்னேஷ் கல்லூரி படிக்கிற வயசை எட்டி பிடிக்கிறான். வைத்தி தன்னோட அளவுக்கு மீறி விக்னேஷை பெரிய காலேஜில் சேர்க்கிறாரு. முதல்ல 3 வருஷம், அப்புறம் 3 வருஷம் காலேஜ் படிப்பை முடிக்கிறான் விக்னேஷ். வைத்தியம் சாந்தியும் மகன் மீது உயிரியே வச்சிருந்தாங்க. மாதங்கள் உருண்டோடின. சென்னையில் ஒரு பெரிய நிறுவனத்தில் கை நிறைய சம்பளத்தில் விக்னேஷுக்கு வேலை கிடைக்குது. சென்னையிலே தங்கி வேலை செய்யணும். புறப்பட தயாரானா விக்னேஷ். விக்னேஷை பிரிய முடியாமல் கண்ணீர் மல்க விடை கொடுத்தார்கள் அவனை பெற்றவர்கள். வருடங்கள் உருண்டோடியது. விக்னேஷ் பணிபுரியும் நிறுவனத்தில் ரேஷ்மா என்ற அழகான ஒரு இளம்பெண் பணியில் சேர்ந்தாள். பார்ப்பதற்கு மோனலிசா போல மூக்கு முழியுமாக இருந்தாள். யாராவது டைரக்டர் பார்த்தால் கொத்தி கொண்டு போய்விடுவான் என்ற பயத்தில் ஆரம்பத்திலேயே அப்ளிகேஷன் போட்டுவிட்டான் விக்னேஷ். இருவரும் நண்பர்களாக பழகினார்கள். நாட்கள் செல்ல செல்ல அவர்களுக்குள் ஒரு ஈர்ப்பு வர தொடங்கியது. அவர்களின் பழக்கம் மொட்டாகி மலராகி பூத்து குலுங்க தொடங்கியது. ஓர் உயிர் ஈருடலாக மாறினார்கள். ஒரு நாள் விடுப்பு எடுத்துக்கொண்டு ஊருக்கு சென்றான் விக்னேஷ். மகனை பார்த்த சந்தோஷத்தில் தலைகள் புரியவில்லை அவர்களுக்கு. அவனுக்கு பிடித்த உணவையெல்லாம் தேடி தேடி பரிமாறினார்கள். விக்னேஷ் தன் தாய் தந்தையிடம் மெல்ல பேச்சை ஆரம்பித்தான். அப்பா, எங்கள் ஆபீஸில் ஒரு பொண்ணு வேலை செய்கிறாப்பா. ரொம்ப டேலண்டான பொண்ணு, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பா. சாந்தி கேட்டார், ஏன்பா உங்கள் ஆஃபீஸில் அந்த பொண்ணு மட்டும்தான் வேலை செய்கிறாளா? ஏன்னா நீ அவளை பற்றி மட்டும்தான் பேசுகிற. வைத்தி தன் மகனை பற்றி புரிந்து கொண்டார். ஏன்பா உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா? ஆமாம்ப்பா, அவள் வீட்லேயும் எல்லாருக்கும் சம்மதம்தான். நீங்களும் அம்மாவும் தான்ப்பா சம்மதிக்கணும். விக்னேஷ், நீ சாப்பிட்ற விஷயத்திலே உனக்கு பிடிக்காததை நாங்கள் சமைக்க மாட்டோம். உன்னோட கல்யாண விஷயத்தையே நாங்கள் மறுக்க போகிறோம். கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு முடிச்சிடலாம். உடனே ஃபோன் செய்து ரேஷ்மாவிடம் விஷயத்தை சொன்னான் விக்னேஷ். இரண்டு பேரும் ரெக்கை இல்லாமலே பறக்க ஆரம்பித்தார்கள். திருமணம் முடிந்தது. விக்னேஷும் ரேஷ்மாவும் சென்னையில் குடியேறினார்கள். அவர்கள் கையில் ஒரு குட்டி விக்னேஷ் தவழ ஆரம்பித்தான். வருடங்கள் உருண்டோடியது. இரவு 1 மணி. செல்போன் விடாமல் அடித்து கொண்டே இருந்தது. சலிப்புடன் தூக்க கலக்கத்தில் செல்போனை கையில் எடுத்தான் விக்னேஷ். அவன் அப்பா இறந்து விட்டதாக செய்தி வந்தது. அதிர்ச்சியில் உறைந்து போனான் விக்னேஷ். அழுது கொண்டே தன் மனைவி குழந்தையுடன் கிராமத்திற்கு விரைந்தான் விக்னேஷ். 9ஆம் நாள் காரியமெல்லாம் முடிந்தது. அம்மாவிற்கு ஆறுதல் சொல்லிவிட்டு சென்னைக்கு பயணமானான். தன் மகனை ஏக்கத்துடன் பார்த்தாள் சாந்தி. மாதங்கள் உருண்டோடியது. ரேஷ்மாவின் தாய் அடிக்கடி அவளுக்கு தூபம் போட தொடங்கினாள். ரேஷ்மா, எத்தனை நாளைக்கு தான் இந்த அப்பார்ட்மெண்ட்லேயே இருப்பீங்க? OMRல ஒரு பங்களா விலைக்கு வந்திருக்கிறதா உங்கள் அப்பா சொன்னார்.
நீ விக்னேஷ் கையில பேசி பாரு. இரவு டின்னர் முடிந்ததும் மெதுவாக பேச்சை ஆரம்பித்தாள் ரேஷ்மா. ஏங்க, நான் ஒன்று சொன்னா தப்பா நினைப்பீங்களா? நீ எது சொல்லி நான் தப்பா நினைச்சிருக்க? நீ எது சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும். சொல்லு ரேஷ்மா. அவள் தன் அம்மா தன்னிடம் சொன்னதை கூறினாள். என்னது, ஓஎம்ஆர்ல பங்களாவா? என்ன விளையாடுறியா நீ? அது எத்தனை கோடி இருக்கும் தெரியுமா உனக்கு? அவ்வளோ பணம் நம்மக்கிட்ட ஏது? நான் நம்ம குடும்பத்தோட நல்லதுக்கு தான் சொல்கிறேன். அங்கே ஊரில் உங்கள் அம்மா ஒத்த ஆளாக கஷ்டப்படுறாங்க. அவங்கள கூட்டின்னு வந்து நம்ம கூடவே வச்சுக்கலாம். அங்கே இருக்கிற சொத்து வீடு எல்லாத்தையும் விற்றுருங்க. உங்கள் அம்மாவும் பேர குழந்தையோட சந்தோஷமாக இருப்பாங்க. நமக்கும் நல்லது, உங்கள் அம்மாவுக்கும் நல்லது. என்ன நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? அவனுக்கும் அது நல்ல யோசனையாகவே பட்டது. சரி, அடுத்த வாரம் ஊருக்கு போய் அம்மா கிட்ட பேசி பார்க்குறேன் சொல்லிவிட்டு தூங்க போனான் விக்னேஷ். அடுத்த வாரத்தில் அலுவலகத்தில் விடுப்பு எடுத்துக்கொண்டு ஊருக்கு கிளம்பினான் விக்னேஷ். மகனை பார்த்ததும் கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது சாந்திக்கு. அவனுக்கு பிடித்தமான உணவுகளை எல்லாம் செய்து ஆசையோடு பரிமாறினாள். சாப்பிட்டு கொண்டே விக்னேஷ் தன் அம்மாவிடம் விஷயத்தை ஆரம்பித்தான். அம்மா, நீங்கள் இங்கே தனியாக கஷ்டப்படுறதுல எனக்கும் ரேஷ்மாவுக்கும் கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. நீங்கள் எங்கள் கூட அங்கே வந்து இருங்க. அங்கே உங்கள் பேரன் இருக்கான், உங்களுக்கும் பொழுது போகும். அதில் உள்ள சூட்சுமம் தெரியாமல் சந்தோஷத்தின் உச்சிக்கே சென்றாள் சாந்தி. நிஜமா விக்னேஷ் சொல்கிற? ரேஷ்மாவுக்கும் இதில் சம்மதமா? என்னம்மா அப்படி சொல்கிற? சொன்னதே அவதாம்மா. கிராமத்தில் எல்லோரிடம் விடை பெற்று கொண்டு மகனுடன் புறப்பட தயாரானாள் சாந்தி. நாட்கள் நகர்ந்தன. சாந்தியை நன்றாகவே கவனித்து கொண்டாள் ரேஷ்மா. அவளை கேட்டு கேட்டு சமைத்தாள். தன் மகனை சாந்தியுடன் மிகவும் அந்யோன்யமாக பழகவிட்டாள். ஒரு சில மாதங்கள் கழித்து அச்சடித்த பேப்பர்களை சாந்தியிடம் கொண்டு வந்து நீட்டினான் விக்னேஷ். அம்மா, இங்கே ஒரு நல்ல பங்களா விலைக்கு வந்திருக்கு. ஊரில் இருக்கிற நில வீடு எல்லாத்தையும் வித்துடலான்னு இருக்கேன். நீங்கள் தான் எங்கள் கூடவே இருக்க போகிறீங்களே. ஊரில் எதுக்குமா தேவையில்லாத சொத்து? அதிர்ச்சியுடன் மகனை பார்த்தாள் சாந்தி. இதை ஏண்டா முதல்ல என்கிட்ட சொல்லவே இல்லை? அம்மா, ஒரு பெரிய பங்களா விலைக்கு வாங்கினா நான் தானம்மா நல்லா இருக்க போகிறேன். சாந்தி மறுபேதும் சொல்லாமல் எல்லா பேப்பரிலும் கையெழுத்து போட்டாள். இனிமேல் சாந்தியின் தலையெழுத்தே மாறப்போகிறது என்று பாவம் அவளுக்கு தெரியவில்லை. ரேஷ்மா தன் மகனை சாந்தியிடம் விட்டுவிட்டு விக்னேஷுடன் கிராமத்திற்கு கிளம்பினாள். கிராமத்தில் இருக்கும் எல்லா சொத்தையும் விற்று பணமாக்கி கொண்டு சென்னைக்கு திரும்பினார்கள். வெகு சீக்கிரமாகவே அழகான பங்களா விலைக்கு வாங்கி அதில் ஆடம்பரமாக குடியேறினார்கள். ரேஷ்மாவின் தாயார் அடிக்கடி வீட்டிற்கு வரத் தொடங்கினாள். ரேஷ்மாவின் நடவடிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்கியது. ஆரம்பத்தில் தன் அத்தையை கேட்டு கேட்டு சமைத்தவள் இப்போது நாய் பூனைக்கு சோறு வைப்பது போல கொஞ்சமாக சாப்பாடு போட்டு சாந்திக்கு வைத்தாள். அது மட்டுமல்ல, சாந்தி அங்கிருக்கும் பொருளை தொட்டாலே எரிந்து எரிந்து விழ ஆரம்பித்தாள். தன் மகனையும் கண்டித்தாள். ஆயாவிடம் விளையாடக்கூடாது, அவங்க ரொம்ப அழுக்கா இருக்காங்க, நீ போய் விளையாடினா உனக்கு நோய் வந்துடும் என்று குழந்தையை பயமுறுத்தினாள்.
இதை கேட்ட சாந்தி மனம் வெதும்பி அழத் தொடங்கினாள். தன் மகன் அலுவலகத்திலிருந்து வந்ததும் எல்லாவற்றையும் கொட்டி தீர்த்தாள். அவ சின்ன பொண்ணுமா, நீ தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு சும்மா தொண தொணன்னு என்னை டார்ச்சர் பண்ணாத என்று சொல்லிவிட்டு கோபத்துடன் உள்ளே சென்றான் விக்னேஷ். சாந்தியின் உள்மனது தான் பெரிய தப்பு செய்துவிட்டதாக உள்மனது அழத் தொடங்கியது. போவதற்கு எங்கும் போக்கிடம் இல்லாமல் அந்த பங்களாவில் ஒரு மூலையில் சுருண்டாள் சாந்தி. அந்த வீட்டில் மறைவான ஒரு வராண்டா இருந்தது. அங்கேயே சாந்தியை தங்க வைத்தாள். அவளுக்கு தட்டும் டம்ளரும் தனியாக ஒதுக்கினாள். அனாவசியமாக வீட்டிற்குள் வரக்கூடாது என்று கண்டிப்புடன் கூறினாள். அதை நினைத்து நினைத்து சாந்தியின் உடல் மெலிந்தது. இது எல்லாம் போதாது என்று ரேஷ்மாவின் தாயார் ஒரு திட்டத்தை தீட்டினாள். ரேஷ்மா அதை செயல்படுத்த தொடங்கினாள். இரவு சாப்பிட்டுவிட்டு மெத்தையில் படுத்தான் விக்னேஷ். ரேஷ்மா மெதுவாக அவன் தோளை பிடித்தாள். ஏங்க, உங்க அம்மா சும்மா இருமிட்டே இருக்காங்க. டிபியோ என்ன கருமமோ தெரியல. நம்மளே ஒரு குழந்தை வச்சிருக்கோம். ஒன்று கெடுக்க ஒன்று ஆயிட்டா என்ன பண்ணுறது? அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் ரேஷ்மா? உங்களுக்கு சொல் புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது. இப்போ தான் எத்தனையோ முதியோர் இல்லம் இருக்குது. அங்கே கூட்டின்னு போய் உங்கள் அம்மா விட்டா என்ன? சொல்லிவிட்டு கோபத்துடன் திரும்பி படுத்து கொண்டாள் ரேஷ்மா. ரேஷ்மா கோபப்பட்டால் அவனால் தாங்கவே முடியாது. மறுநாளே முதியோர் இல்லம் எங்கே இருக்கிறது என்று விசாரிக்கத் தொடங்கினான். ஒரு சில நாட்களில் விசாரித்து முகவரியை வாங்கி வைத்து கொண்டான் விக்னேஷ். விடியற்காலை 5 மணி. தன் அம்மாவை எழுப்பினான் விக்னேஷ். அம்மா, குளிச்சுட்டு வந்து இந்த புது புடவை கட்டிக்கோ. எதுக்குப்பா பலவீனமாய் கேட்டாள் சாந்தி. உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக போறேன், வண்டியில போய் உட்காருங்க சொல்றேன். மனமும் உடலும் சோர்ந்து போய் மகனின் பின்னே நடந்தாள் சாந்தி. மறுநாள் சந்தோஷத்துடன் தன் மனைவியிடம் சொன்னான் விக்னேஷ். எப்படியோ அம்மாவை கூட்டின்னு போய் சேர்த்துட்டேன், இப்போ உனக்கு சந்தோஷம்தானே என்றான். தலைமையில இருந்த பாரமே இறக்கி கீழே வச்ச மாதிரி இருக்கு என்று சொல்லி சிரித்தாள் ரேஷ்மா. இவை எல்லாவற்றையும் அவள் 9 வயது மகன் பார்த்து கொண்டே இருந்தான். ஒரு சில நாட்கள் கழித்து ரேஷ்மாவும் விக்னேஷும் வராண்டாவில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். சாந்தி பயன்படுத்திய தட்டு டம்ளர் எல்லாம் வராண்டாவின் ஓரத்தில் இருந்தது. அது ரேஷ்மாவின் கண்களை உறுத்தியது. தன் மகனை கூப்பிட்டாள் ரேஷ்மா. என் கண்ணு இல்லை நீ இந்த தட்டு டம்ளர் எல்லாத்தையும் கவரில் போட்டு தரேன், வீட்டு பக்கமாக இருக்கிற அந்த குப்பை தொட்டியில வீசிட்டு வா என்றாள். அதற்கு அவள் மகன் அமைதியாக சொன்னான். இல்லைம்மா, அதையெல்லாம் அப்படியே இருக்கட்டும், நான் எடுத்துட்டு போய் என் பீரோவில் வச்சுக்கிறேன். உங்களுக்கு வயசான 2 பேருக்கு தட்டு டம்ளர் எல்லாம் வாங்கணும், இதை எடுத்துட்டு போய் என் பீரோவில் வச்சா அப்போ உபயோகமாக இருக்கும் என்றான். அவர்கள் மகன் சொன்னதை கேட்டு ரேஷ்மாவும் விக்னேஷும் அதிர்ந்து போய் நின்றார்கள். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.